மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய நாவல் மைண்ட் நேயர்களே, இந்த மாதம் மாசி மாதம் பலன். மாசி மாதம்னா கும்ப மாதம். கும்பத்தில் சூரியன். கும்பம்னா என்ன? ஆலயத்தில் கோபுரத்திலே மேலே இருக்கக்கூடியது ஒரு கும்பம். அதே போல் குடத்துக்கு பெயர் கும்பம். இந்த கும்ப ராசிக்கு சிம்பிளே வந்து குடம்தான் போட்டிருக்கும். அந்த கும்பம்ங்கிறது ஒரு பெரிய விசேஷமானது. ஒரு வரியில் சொல்லணும்னா, பிரளய காலத்திலே சிவபெருமான் அத்தனை சக்திகளையும் ஒடுக்கி ஒரு குடத்திலே இட்டு பல நீர்நிலைகளிலே, அதாவது சில குடங்களிலே இட்டு பல நீர்நிலைகளிலே விட்டுட்டார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு சக்தியும் ஒரு ஆகர்ஷணமும் ஒரு வைப்ரேஷனும் வந்துகிட்டே இருக்கும். இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், அதுக்கு பேரே அதுதான் கும்பகோணம். பிரம்மா கையில் அந்த கும்பம் கிடைத்து அதுக்கப்புறம் திரும்ப உயிர்கள் எல்லாம் உருவாகி இந்த பூலோகமானது திரும்ப பிரளயத்திலே ஒடுங்கிய அத்துணை விஷயங்களும் கும்பத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது கும்பம். சரி, கும்பம்ங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இந்த மாசி மாதம் சிறப்பு குறிப்பாக இரண்டு. ஒன்று மகா சிவராத்திரி, அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி இரவிலே மகா சிவராத்திரி. அன்றைய தினத்திலே முடிந்தவரை சிவனைய செல்வந்தர்கள், சிவனடியார்கள், சிவனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குறைஞ்சது ஒரு ஐந்து சிவாலயத்திற்கு ஓட்டம் அல்லது தரிசனம் ஓடுவாங்க. இந்த ஐந்து கோவிலுக்கும் நான்கு காலத்திலையும் தரிசனம் பண்ணும். முதல் காலம் ஒரு கோயிலில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம் முடிஞ்சிட்டு கடைசி காலம் ஆறாவது, அடுத்த நாள் அமாவாசைங்கிறதுனால அந்த சிவராத்திரி முடிந்து காலை ஆறு மணிக்கு ஐந்தாவது ஆலயத்தையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டில் போய் நீங்கள் நல்லபடியாக நான் சிவனை தரிசனம் பண்ணேன், கடவுளே என்னுடைய இல்லத்திலே சிவன் என் அருகிலே இருந்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்றைய அன்றாட வேலைகளை துவங்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்தது இதே மாதத்தில் மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு மக நட்சத்திரத்தோடு வர்றது மாசி மகம். எல்லா துர்க்கை ஆலயங்களிலையும் காளியம்மன் ஆலயத்திலையும் அதே போல் மாரியம்மன், மண்டக்கன்னியம்மன், எல்லா அம்மன் ஆலயங்களையும் மாசி பண்டிகை உண்டு. ஆனால் காளியம்மன் ஆலயத்தில் மாசி மகம் மிகவும் விசேஷம்.
அதனால் மாசி தேர். அதை விட இன்னொன்று என்னென்னா, மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது. இந்த மாசி மகம் சிறப்பாக கடைபிடித்து அனைவரும் சிவனுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பெற்று நமக்கு வரக்கூடிய இன்னல்களை கட்டங்களை தீர்த்து கொடுக்குமாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, எதுக்கும் எதை பற்றியும் எப்பவுமே கவலைப்படாத நீங்களாக இருக்கணும். உங்களுடைய எண்ணம் அப்படித்தான் இருக்கணும். சங்கடப்படுற மாதிரியே எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் செய்யக்கூடியது உங்களுக்கு நல்லதாக இருக்கா, ஓகே. அடுத்தவங்க இதை சொல்லிடுவாங்களோ அதை சொல்லிடுவாங்களோ அப்படி பண்ணிடுவாங்களோ இப்படி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வேண்டாம். இந்த காலகட்டம், இந்த நேரம், இந்த மாசி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே நீங்கள் இருக்குது. ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த காலம் இப்பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கை ரொம்ப ரொம்ப நல்லது. மூணு கிரக சேர்க்கை, சந்திரன் வரும்போது நாலு கிரக சேர்க்கை. ஆனால் சந்திரன் வந்தால் உங்களுக்கு அன்னைக்கு கொஞ்சம் சிரமமான நாள். அதனால் சந்திரன் வந்தால் நல்லது. சந்திரன் வந்தால் எல்லா கிரகம் சேர்க்கை வருதுன்னு அர்த்தம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் தான் சந்திரன். அவர் இந்த மாதம் உங்களுக்கு எங்கே மூணுலேருந்து ஆரம்பிக்கிறார், சிம்ம ராசிலேருந்து ஆரம்பிக்கிறார். இந்த சந்திரன் வந்தால் ராகுவுக்கும் சந்திரனுக்கும் கொஞ்சம் ராகுவோட சேர் சந்திரன் சேரும்போது சில சிக்கல்கள் வரும். சந்திரன் சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது அதில் புதனோடையும் சேர்றதுனால உங்கள் ராசி அதிபதியும் சேர்றதுனால மன எண்ண ஓட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இயற்கையாக இருக்கக்கூடிய நிதானம், உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிதானம் கொஞ்சம் தவறும் பட்சத்தில், தவறக்கூடிய காலம் இது. தவறும் பட்சத்தில் உங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகள், அன்றாட வேலைகளில் எந்த ஒரு தடங்கல்களும் சண்டை சச்சரவும் வரப்போகிறது இல்லை. உத்தியோகஸ்தானம் வலுவாக இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல வருமானம் உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு மேல் மேலும் மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு, பேரு, புகழ் கிடைக்கும். புதியதாக உங்களுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்படும். ஐடி செக்டாரில் வேலை செய்கிறாங்க, எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ எவ்வளோ சீக்கிரம் உங்களுடைய வேலைகள் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வேலை முடியும். உங்களுக்கு இது வரைக்கும் சால்வ் ஆகாத பிரச்சனைகள் வேலையில் சால்வ் ஆகும், தீரும். வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய கம்பெனியில் உங்களை வெளிநாட்டுக்கு செலெக்ஷன் பண்ணக்கூடிய நேரம் இது. அதே போல் புதியதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் வேலைக்கு போகிறீங்கன்னா இன்னொருத்தருக்கும் வேலை கிடைக்கும். வருமானம் பெருகும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் அனுகூலமாக இருக்கும். குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அப்பா கிட்ட எதுவும் எந்த வாக்குவாதமும் வேண்டாம். அப்பா மகன் உங்களுடைய நீங்கள் சிறு வயதாக இருக்கீங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி இருக்கீங்க. உங்களுடைய மகன்கிட்ட நீங்கள் உங்களுடைய பிறந்த பையன்கிட்ட உங்களுடைய பசங்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் சண்டை போடுற மாதிரியோ சங்கடங்கள் வர்ற மாதிரியோ நடந்துக்க வேண்டாம். அனுசரித்து போகிறது நல்லது. அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் சில நேரங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த வாகனம்னு சொல்லக்கூடிய வண்டியெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இப்போ இந்த நேரத்தை தவிர்த்துருங்க. சனி சனியும் சூரியனும் சேர்க்கை பிரிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு சேர்க்கை அடுத்த மாதத்தில், அது ஒரு பலன். அதனால் ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போட்டு புதுசாக வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் செஞ்சு கொடுங்க. வீணாக யார் பிரச்சனைக்கும் உங்களுடைய மகனோ மகளோ போக வேண்டாம். அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் உடல்நிலை கவனம் தேவை. அதிகமாக ரொம்ப தூர பிரயாணம் வேண்டாம். அதாவது சும்மா போயிட்டு வரேன் அப்படின்லாம் போக வேண்டாம். இந்த டூ வீலரில் போகிறவங்களாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. யாரையும் துணைக்கு சேர்த்து கொண்டு போக வேண்டாம். நன்றி, வணக்கம்.